இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். திமுகவினர் செய்யக்கூடிய காமெடிக்கு அளவே இல்லை. நாளுக்கு நாள் அவங்க செய்யக்கூடிய காமெடிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய காமெடியை நடத்தி உலக அளவில் பிரசித்தி பெற்றிருக்காங்க திமுகவினர். ஒன்றும் இல்லைங்க, யூஸ்வலா ஹிந்தி நாங்கள் எதிர்க்கிறோம், தமிழை வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு செய்யக்கூடிய ஒரே காரியம் ஹிந்தி லெட்டர்ஸ் அழிச்சிருவாங்க. ஹிந்தி லெட்டர்ஸ் வந்து ஒரு மையை வச்சு அடிச்சுட்டா தமிழ் வளர்ந்துடும், ஹிந்தி அழிஞ்சிரும் நினைச்சிட்டு இருக்காங்க. அதன்படி என்ன பண்ணியிருக்காங்க, கடையநல்லூர் ரயில்வே ஸ்டேஷன்ல போய் திமுகவினர் ப்ரஷ்ஷை வச்சு ஹிந்தி லெட்டர்ஸ் அழிக்கிறதாக நினைச்சுக்கிட்டு இங்கிலீஷ் லெட்டர்ஸை அழிச்சிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய வேடிக்கை. இதை எடுத்து போட்டு ட்ரோல் பண்ணி தள்ளுறாங்க சோசியல் மீடியால. பாவம், அவங்களால தலை காட்ட முடியல. அந்த கோமாளித்தனத்தை நீங்களே பார்த்துட்டு வந்துருங்க.
செம்ம சீனிக்குது இன்னைக்கு.
பரமா படிடா, ஒழுங்கா படிடா.
நீ ஸ்கூலுக்கே போனது இல்லையாடா?
இந்த நிலையில இதெல்லாம் இப்படி ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு நாங்கள் எந்த ஒரு மொழிக்கும் எதிரானவர்கள் இல்லை, எங்கள் மீது ஒரு மொழி திணிக்கப்பட்டால் அப்போதுதான் நாங்கள் எதிர்ப்போம் என்றெல்லாம் பேசுகின்ற முதல்வரும் ஒட்டுமொத்த திமுக கூடாரமும் ஒரு மொழிக்கு எதிரானவர்கள் இல்லை என்றால் அந்த மொழி எழுதப்பட்ட நிலையத்துக்கு சென்று அதை அழிப்பது என்பது அந்த மொழிக்கு எதிராகவோ அந்த மொழியை சிதைக்கும் விதமாகவோ கிடையாதா என்பதை மக்களுடைய பார்வைக்கே விட்டுவிடுகிறேன். இது கிளியர் பப்ளிக் ப்ராப்பர்ட்டி டேமேஜ் அப்படின்னு தான் ஆகும். இது அரசாங்கத்தினுடைய சொத்து, அரசாங்கத்தினுடைய சொத்தை டிஃபேஸ் செய்வது என்பது எந்த விதமான சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஆல்ரெடி நம்ம பார்த்திருப்போம், இதற்கு முன்னாடி இதே மாதிரி திமுகவினர் போய் அழிச்சிருக்காங்க, அவங்க மேல சட்ட ரீதியான நடவடிக்கை பாயும் என்று அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம எஸ் ஜி சூர்யா அவர்கள், பாஜகவுடைய மாநில செயலாளர், அவர் எனக்கு கொடுத்த பேட்டியில அவரோட டீம் செய்த ஒரு ரிசர்ச்ல தெரிய வந்திருக்கு, யாரெல்லாம் போய் அந்த ஹிந்தி லெட்டர்ஸ் அழிச்சிருக்காங்களோ அவங்களோட பசங்க மும்மொழி கல்வியில படிச்சுட்டு இருக்காங்க என்று. மும்மொழி எதிர்ப்போம், போய் ஹிந்தி லெட்டர்ஸ் அழிப்போம், ஆனா அவர்களுடைய பசங்க மும்மொழியில படிச்சுட்டு இருக்கிறது என்பது இதெல்லாம் மிகப்பெரிய ஹிப்போக்ரஸி. ஹிந்தியில ஒரு வார்த்தை இருக்கும், ஹிப்போக்ரஸி காபி சீமா ஹோத்தி ஹை அப்படின்ட்டு. அதற்கெல்லாம் ஒரு அளவு இருக்கு, அதையெல்லாம் தாண்டி சென்றுகிட்டு இருக்காங்க. என்ன இருந்தாலும் நம்மளுடைய இந்த திமுகவினருடைய இந்த காமெடி என்பது உலக அளவுல இப்போ ஃபேமஸ் ஆகியிருக்கு. என்னப்பா இதெல்லாமா பண்ணும், பரமா படிடா, படிச்சு அறிவை வளர்த்துக்கடா என்று தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும் திரு மு க ஸ்டாலின் அவர்கள். ஏன்னா இவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, ஹிந்தி லெட்டர்ஸ் அழிச்சுட்டா ஹிந்தி வந்து அழிஞ்சிரும் அப்படின்ட்டு, தமிழ் வளர்ந்துரும்ட்டு. கண்ணாடி திருப்பினா எப்படி ஜீவா வண்டி ஓடும்? தமிழ்நாட்டுல பாதி பேருக்கு தமிழ் எழுத படிக்க தெரியல, தமிழ் எழுத படிக்க தெரியாத அடுத்த தலைமுறையை உருவாக்கிக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில ஹிந்திய ஒழிக ஒழிக அப்படின்னா தமிழ் வளர்ந்துருமா? தமிழை வளர்க்க நீங்க என்ன முயற்சி செஞ்சிருக்கீங்க?
அது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கு. அதெல்லாம் விடுங்க. இதை தான் அண்ணாமலை அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்காரு. முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய அறிக்கையின் மூலம் எது ஹிந்தி எது இங்கிலீஷ் என்று தன்னுடைய தொண்டர்களுக்கு அறிவுறுத்தாதது உள்ளபடி வருத்தமே என்ற ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு. இன்னுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல எழுபதுகள்ல எண்பதுகள்லயே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏன் இன்னும் கற்காலத்திலே வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இதே அரசியல், ஒரே அரசியலை செய்து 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 எத்தனை ஆண்டுகளுக்கு மக்களை ஏமாற்ற முடியும்? ஒரு முறை ஏறு ஏமாறுவாங்க, இரண்டு முறை ஏமாறுவாங்க, மூன்று முறை ஏமாறுவாங்க. திமுக ஆட்சி செய்வது போல ஐந்து முறை ஆறு முறை ஏமாறுவாங்க. ஆனா ஒவ்வொரு முறையும் ஏமாற மாட்டாங்க. என்றோ ஒரு நாள் தமிழன் விழித்துக் கொள்வான். அன்று விழித்துக் கொள்ளும் பொழுது இங்கு ஒரு புரட்சி வெடிக்கும், ஒரு கிளர்ச்சி வெடிக்கும். அப்பொழுது இங்கு ஒரு அரசியல் மாற்றம், அரசியல் புரட்சி வெடிக்கும் பொழுது இந்த கூட்டத்தினால அதை தாங்கவே முடியாது. முற்றும் முதலுமாக தேர்தல் அரசியலிலிருந்து இவர்கள் மக்களால் நிராகரிக்கப்படுவார்கள். மீண்டும் இவங்களால ஆட்சிக்கு வர முடியாது. ஏன் ஒரு சீட்டு ஜெயிக்கிறது கூட ஒரு கனவாகிவிடும் இவர்களுக்கு. காரணம், ஒரே அந்த புளிச்ச அரசியலை, புளிச்சு போன அரசியலை திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நீங்க ரேண்டமா மக்கள்கிட்ட போய் ரோட்ல இருக்கிற ரேண்டமா யாராவது கேளுங்களேன், உங்களுக்கு மூன்று மொழி வேணுமா இரண்டு மொழி வேண்டுமா என்ற ஓப்பன் சேலஞ்ச். மக்கள், பெரும்பாலான மக்கள் எதை சொல்லிட்டு இருக்காங்க என்பது தெரியும். அதனால தான் சொல்றோம், இங்கு பாஜகவை வளர்த்து விடுவது திமுக இது மூலமாக. பெரும்பாலான மக்களுடைய எண்ணோட்டத்தை பாஜக பிரதிபலிப்பதனால அனைத்து மக்களுமே பாஜக ஓட்டு போடணும்னு சொல்ல முடியாது. இப்ப மும்மொழி ஆதரிக்கக்கூடிய அனைத்து மக்களும் பாஜகவிற்கு ஓட்டு போட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக ஆட்சி என்பது உறுதி. ஆனா ஒரு சின்ன மைன்யூட்டான ஒரு மனமாற்றம் என்பது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். உங்களுக்கு மூன்று மொழி வேண்டும், ஆனா நீங்க பரம்பரை திமுக கொத்தடிமையாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தான் அந்த மாற்றம் என்பது நிகழும். ஒரே நாள்ல பாஜக மூன்று மொழி ஆதரிக்குது, எனக்கு மூன்று மொழி தேவைனால பாஜக ஓட்டு போடுவேன்ற மாற்றம் நிகழாது. It will take time. அதனால தான் சொல்றோம், மீண்டும் மீண்டும் நம்பிக்கையை விட்டு விடாமல் ஆட்சிக்கு வந்து விடுவோம் என்ற நம்பிக்கையோட இங்கு ஒவ்வொரு தொண்டரும் உழைத்து கொண்டே இருக்க வேண்டும். டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன். இன்னும் தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு வருடம் மட்டும் தான் இருக்கு. அது பிறகு தேர்தல் அறிவித்து விடுவார்கள். தேர்தல் நடத்திய விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்துவிடும். அதற்கு பிறகாக ஒரு வார் மோட்ல இப்போல இருந்து நம்ம இயங்க ஆரம்பிக்கணும். அப்போதுதான் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் என்று நமக்கு ரெடியா இருக்கும். இல்லைன்னா கூட்டணி முடிவாகட்டும், மாநில தலைவர் முடிவாகட்டும், மாவட்ட தலைவர் முடிவாகட்டும், அதற்கு பிறகு உழைத்துக் கொள்ளலாம் என்று இருந்தால் தேர்தலுக்கான ஆயத்த பணிகள் நமக்கு ரெடியா இருக்காது. திமுக அதிமுக மாதிரி வேரூன்றி எல்லா பூத்திலையும் எல்லா கிளைகளிலும் எல்லா ஒன்றியத்திலையும் ஆள் இருக்கக்கூடிய கட்சி பாஜக கிடையாது. அதனால்தான் இப்போலேருந்தே சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடியவர்கள் இன்னும் வீரியமாக சோசியல் மீடியாவில் இயங்க வேண்டும். களத்தில் இயங்கக்கூடியவர்கள் இன்னும் வீரியமாக இயங்க வேண்டும். நான் ஒரு அன்றாடங்காட்சி, அன்னைக்கு நான் சம்பாதிக்கிறது தான் எனக்கு வந்து வீட்டுக்கு ஆகும் அப்படின்னா அவர்கள் அவர்களுடைய உழைக்கிற நேரம் போக மிச்சம் இருக்கக்கூடிய நேரத்தை பாஜகவிற்காக, தேசத்திற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜெயிப்பதற்காக கொஞ்சம் கொடுக்கணும். Salaried class, upper middle class என்றெல்லாம் இருக்கக்கூடிய மக்கள் அவர்களால் என்ன இயலுமோ அதை இந்த ஒரு ஆண்டு அதிகபட்சமாக நாம் செயல்பட வேண்டும். அப்போதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் விரும்பிய மாற்றத்தை இங்கு நிகழ்த்த முடியும். இவங்களுடைய இந்த மொழி அரசியலை முறியடிக்க வேண்டும் என்றால் ஆல்ரெடி மக்களுடைய மனதில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை பெரிதளவில் ஆம்பிளிஃபை பண்ணி மேக்சிமம் டேப் பண்ணக்கூடிய அந்த பொட்டன்ஷியல் நம்மளிடம் தான் இருக்கிறது. இந்த நிலையில தான், அதாவது மொழி அரசியல் கை கை கொடுக்கவில்லை என்று தெரிந்தவுடன் இன்னொரு ஆயுதத்தை எடுத்துட்டாங்க. கண்ணாயிரம் அந்த வெப்பன்ஸ் எடு என்று முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு ஆரம்பிச்சார். Delimitation கொண்டு வர போறாங்கப்பா, இதனால தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து காத்திருக்குப்பா என்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாரு. உடனே பா ட்விட்டர்ல ஹேஷ்டாக் ட்ரெண்டிங் என்ன, அது குறித்து பிரச்சாரம் என்ன, மோடி அரசாங்கம் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது என்ற அந்த ஒரு நரேட்டிவ் பில்டிங் என்ன, திமுகவை அடித்துக் கொள்வதற்கு இந்த நரேட்டிவ் வார்ல அடித்துக் கொள்வதற்கு இன்று வரை ஒருவன் பிறக்கவில்லை. எப்படியெல்லாம் திசை திருப்பலாம், மக்களுடைய அன்றாடம் பிரச்சனையை பத்தி பேச மாட்டாங்க. இப்பதான் மக்களுடைய அன்றாடம் பிரச்சனையை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பாருங்க, திடீர்னு ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை நடக்குது, அங்கங்க நடக்குது, கரூர் நடக்குது, கோயம்புத்தூர் நடக்குது, எல்லா இடத்துலயும் நடக்குது. அதற்கு பிறகு அதை பத்தி பேசுனாங்க. நம்ம வந்து மொழி அரசியல் பத்தி பேசுவோம், நம்ம Delimitation பத்தி பேசுவோம், நம்ம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல எங்க மேல ஹிந்தி திணிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு, அதை பத்தி பேசுவோம்ட்டு எதோ பேசிட்டு இருக்காங்க. காரணம், இந்த ஒரு மெயின் ஸ்ட்ரீம் நரேட்டிவ்ல இருந்து, மக்களுடைய உண்மையான பிரச்சனையில இருந்து, சட்டம் ஒழுங்கை திமுக காப்பாற்றுவதில் எப்படி தோல்வி அடைந்திருக்கு என்று பேசுவதிலிருந்து, தமிழ்நாட்டில் நாள்தோறும் அதிக அதிகரித்து வரக்கூடிய பாலியல் வன்கொடுமைகளை பற்றி பேசுவதிலிருந்து they should refrain, அதிலிருந்து அவங்க தவிர்க்கணும், அந்த ஒரு நரேட்டிவ் தவிர்க்கணும். அதனால ஒட்டுமொத்தமா இப்ப கவனத்தை, தமிழர்களுடைய கவனத்தை பாஜகவை நோக்கி திருப்பி விட்டுருக்காங்க. பாருங்க, Delimitation வரப்போகுது, மக்களவை மறுசீரமைப்பு தொகுதிகள், மக்களவை தொகுதியினுடைய மறுசீரமைப்பு நடக்க போகுது, அதனால தமிழகத்துக்கு மிகப்பெரிய இழப்பு தெரியுமா என்று சொல்லியிருக்காங்க. இதற்கான கிளாரிபிகேஷன் நிறைய கொடுத்தாச்சு. அதற்கான குழு அறிக்கை கொடுக்கும். அந்த அறிக்கையின்படி எல்லா ஸ்டேட்டினுடைய ஒப்புதலோடு கன்சென்சஸோடு தான் நம்ம பண்ணுவோம் என்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அறிவித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இது அரசமைப்பு சட்டம் வலியுறுத்தியது. இவங்க தூக்கிட்டு சுத்திட்டு இருக்காங்களே அரசமைப்பு சட்டம், அதுதான் சொல்லுது எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களவை தொகுதி மறுசீரமைப்பு நடக்க வேண்டும் என்று. உலக உலகத்துல இருக்கிற எல்லா நாடுகளையும் பாருங்க, யூகேவை பாருங்க, இன்னும் பல நாடுகளை பாருங்க, அங்க ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கும் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்க எத்தனை மக்களை ரெப்ரசென்ட் பண்றாங்க என்ற ஒரு ரேஷியோ பாருங்க, இந்தியாவுடைய ரேஷியோ பாருங்க, அப்போதான் புரியும். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்பவர் இங்க நிறைய மக்களை ரெப்ரசன்ட் பண்றதுனால அவர்கள் அவரால் எல்லா மக்களுக்குமான அந்த கவனத்தை செலுத்த முடியாது என்பதனால்தான் Delimitation என்பது அரசமைப்பு சட்டத்திலேயே வலியுறுத்தப்படுகிறது. ஸோ அம்பேத்கரை வணங்கக்கூடிய, அம்பேத்கரை தன்னுடைய தலைவராக ஏற்றுக்கொண்ட எவருமே டீலிமிட்டேஷனை வந்து அவங்க எதிர்க்க மாட்டாங்க. மாறாக எங்களுக்கு இது வேண்டும், எங்களுக்கு இது இழப்பாக இருக்கிறது என்று பேசி அந்த குழுவில் ஆராய்ந்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்து அவர்களால தனக்கு வேண்டியதை கேட்டு பெற முடியும். தமிழர்களுக்கு யூஸ்வலாவே அந்த மொழி பற்று என்பது அதிகம், ஈஸியாவே உணர்ச்சி வசப்பட்டுருவாங்க என்கிற காரணத்துக்காக பாருங்க தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறது பாஜக என்ற நரேட்டிவ் இப்ப ஆரம்பிச்சிருக்காங்க. அனைத்து கட்சி கூட்டம் கூட்ட போறாங்களாம்.
எப்பா, அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி நீ என்ன என்னத்த பண்ண போறீங்க? தமிழ்நாட்டில் எத்தனையோ மக்கள் பிரச்சனைகள் இருக்கு, அதையெல்லாம் விட்டு விட்டு இல்லாத ஒரு பிரச்சனையை பூதாகாரமாக்கி இதை தான் அண்ணாமலை அவர்கள் ட்வீட்டா போட்டிருக்காரு. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உறுதி அளிச்சிருக்காரு, எந்த ஒரு சதர்ன் ஸ்டேட்டுக்கும் மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஸ்டேட்டுக்குமே பாதிப்பில்லாத வகையில் நாங்கள் டீலிமிட்டேஷனை அமல்படுத்துவோம் என்று. அதான் சொல்றோம் பதிவோடு இறுதியாக திமுகவுடைய இந்த டைவர்ஷன் டாக்டிக்ஸ் பாலிடிக்ஸ்க்கு நாம் பலியாக வேண்டாம். நாம் தொடர்ந்து மக்களுடைய பிரச்சனைகளை பேசிக்கொண்டே வருவோம், மக்களுக்கு தேவையான அரசியல் செய்து கொண்டே வருவோம். அப்போதுதான் நாம் நினைக்கக்கூடிய மாற்றம் என்பது இங்கு நிகழும். பிளஸ் அவங்க டைவர்ஷன் பாலிடிக்ஸ் செய்தால் கூட அதற்கு தகுந்த ரிப்ளையை நாம் அவர்களுக்கு தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்களுக்கு புரியக்கூடிய பாஷையில அவர்களுடைய பாஷையில கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு நாம் we should equip ourselves with data, facts, stats எல்லாமே. எப்போது என்ன கேள்வி கேட்டாலும் நம்மளோட பதில் இருக்க இருக்கக்கூடிய வகையில நாம் மக்களை we should educate. இன்று முதல் திமுக எத்தனை திசை திருப்பினாலும் சரி, அடுத்த ஒரு வருடத்திற்கு அவர்களுக்கு தகுந்த பதிலடி நரேந்திர மோடி அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் பிளஸ் பாஜக எதற்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்டிஏ கூட்டணியாக ஆட்சியில் அமர வேண்டும் என்பதை மக்கள் மத்தியில் எடுத்து சொ உரையாடி கொண்டே இருப்போம். மக்கள் நிச்சயம் இப்போது புரிந்து கொள்ளாவிட்டாலும் என்றேனும் ஒரு நாள் புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோட விடைபெறுகிறோம். வணக்கம், வந்தே மாதரம்.